என்ன பண்றேன்னா பேலன்ஸ் இல்லாம நல்லா அடிக்க பாக்குறேன். அங்கேயே அடிக்க சொல்றேன் நான். அந்த மாதிரி ஆட சொல்றேன். சாஃப்ட் ஆன்ல ஆடினா மட்டும் தான் அப்படி நிற்கும். ஒரே கொஞ்சம் முன்னாடி வா. அந்த மாதிரி.
முட்டி மொத்தமா போடுறியோ? அப்படி போடாதடா, காலு உடஞ்சாரு உடஞ்சிட போகுது. கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுக்க. அந்த கால் ஆனா உனக்கு வேற எங்கிட்டோ பார்த்தாப்புல இருக்கு பாரு.
हाँ हाँ हाँ, वो सेल में आना नीचे पेन में चाहिए. நீ நல்லா பாலை பார்க்கலடா.
ஃபீல்டர் மாதிரி நில்லு.
பெண் நல்லா இருக்கும்.
ஜெய், ஃபீல்டர் மாதிரி நில்லு. ஏதோ போஸ்ட் கொடுக்க வந்த மாதிரி நிக்கிற. ஒருத்தன் சம்மந்தமே இல்லாம ரொம்ப நேரமா எதுக்கு நிக்கிற?
பேலன்ஸ் இருக்காது. பேலன்ஸும் இருக்கணும்.
அப்புறம் ரெடியா ரெடியா ரெடியா.
பேலன்ஸ் இருந்தால் நம்ம பால் எப்படியாச்சும் ஆடிடலாம். பேலன்ஸ் போச்சுன்னா அவுட் ஆயிடும். இதெல்லாம் தப்பு தான். அந்த பேலன்ஸ் இருந்தனால அவங்க பாலை பார்த்து ஆட முடியுது, புரிஞ்சுதா? பேலன்ஸ்.
பிடிச்சிருச்சா?
டேய் தண்ணி இருந்தா அவன்கிட்ட கொடுங்கடா. ஏய் விட்டு விட்டு, இப்போ தூக்காத அவனை, தூக்காத.
பிடிச்சிக்கிச்சா?
தண்ணி தண்ணி கொண்டு வாங்கடா அவனுக்கு.
கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி விட்றா. ரொம்ப நாள் ஆச்சுல. லைவ்
அது என்ன பண்ண முடியும் தலைவர்? இதை பிடிச்சிட்டு ஆழமா பிடிச்சிக்கும். சரி ரெஸ்ட் வேணுமா?
அவனுக்கு மாறி மாறி பிடிக்குது. அவனுக்கு தூக்கிட்டு போய் அங்கிட்டு வைடா.
தூக்கு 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 அவனை தூக்கு, நல்லா தூக்கு. சரி போடா, டைம் லாகும்.
இன்னொருத்தன் சப்போர்ட் பண்றா. அவனை போய் ரிலாக்ஸா நல்லா கால் கை நீட்டி இருக்க சொல்லு. நல்லா சாந்தி இருக்க சொல்றா. ரெகுலரா பண்றவங்களுக்கும் கேப் விட்டு பண்றவங்களுக்கும் இதுதான். அவன் தான் 5 மணிக்கு வந்த ஒரே ஆள்.
அதான் அழகு. நீ எத்தனை மணிக்கு வந்த? கடையை திறந்துட்டு 10 மணிக்கு வருவியா?
அவன் இவங்க 3 பேருக்கு முன்னாடி,
5 மணிக்கு முன்னாடியா?
உங்களுக்கு இவனுக்கு முன்னாடி.
பாலா வந்து கேட்ட மாதிரி வாமப்பெல்லாம் முடிஞ்சிருச்சா?
அவன் பாத்துட்டு தான் வந்திருக்கான். முடிச்சிட்டாங்க வாமப்ப.
காலு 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 பாலுக்கு ஏற்ற மாதிரி காலு.
ஏன்னா அப்பதான்
சரி
அண்ணா அடிக்காதீங்கண்ணே.
பத்துக்கோ
லைவ்
பார், நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ சரியா?
இருடா இருடா, அப்படி வச்சதுக்கெல்லாம். ஆமா
என்ன நம்ம லைவ் வீடியோ ஒரு பையன் ஒரு கஸ்டமர்ஸ் கூட இல்லையே.
அவ்வளவுதான்.
பாலா ஃபீல்டில் ஃபோக்கஸ் காரு.
சரி வீடு மனுஷிக்கு அண்ணன்
ஹரி, இந்த லைவ் வீடியோல ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
யோயோ கஜினி.
பேட்டு ஸ்ட்ரைட்டா வர மாட்டேது, கண்ட்ரோல்.
பாலா ஃபோக்கஸ் பண்றா.
சரி இந்த பால் எப்படி ஆடுறேன் பாரு.
முட்டில இருந்து கை அடிச்ச சார்.
சரி ஆடு ஆடு.
கால் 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 கொஞ்சம் கவனமா எடுத்து வைமா. கால் திரும்பி வைக்கிற பாரு. பாலுக்கு ஏத்த மாதிரி காலை ஓப்பன் பண்ணாதான் நம்ம நினைக்கிற மாதிரி பால் போகும்.
ஏய், அவனுக்கு ஒரு ஆள் ஹெல்ப் வேணும்னு நினைக்கிறேன். என்னன்னு போய் கேளுங்க.
ஏய் போடா.
அவன் வலிக்குதுன்னு நினைக்கிறேன்.
மனோஜ், நீ போ.
ஆனா இந்த பாலுக்கு இப்படி இப்படி காலை போட்டு விளையாட வருது, உனக்கு இந்த பால் விளையாட வரலீடா.
மனோஜ், அவனை இன்னும் கொஞ்சம் ஏறி படுக்க சொல்லு மனோஜ். கால்லாம் நல்லா ஃப்ரீடமா. அவனுக்கு கேஸ் அங்கங்க பிடிக்குது போல. இது ஒரு நிமிஷம் பிடிக்கும் கேஸ். லைவ் தான்.
கேஸ் கடா இது.
பிடிச்சி இழுக்குது என்ன?
நரம்பு. கேஸ்னா கேர் ஆகும். ஒரு ஆடம் தான் பிடிக்கும். இது கால் பிடிக்குதுல்ல. இதுதான் ஸ்ட்ரென்த்து பண்ணுங்கடா, ஸ்ட்ரென்த்து பண்ணுங்கடா சொல்றது.
இல்ல இல்ல, வந்தான்.
லாஸ்ட் த்ரீ பால் அவுட் ஆகக்கூடாது. போயிடு. என்னடா வேடிக்கை பார்க்குறீங்க? நீ எதுக்கு வந்து எனக்கே புரியலையே. Last ball. Four.
இந்த பால் டிரைவ் ஆடாத, அங்கேயே நிப்பாட்டு. ஆ சூப்பர்.
இவ்வளவு ட்ரைனிங் எடுத்து உங்க மாமா டீம்ல விளையாடுறதுக்கு தானா? கோப்ரா டீம்ல விளையாடுறதுக்கு தான் இவ்வளவு ட்ரைனிங்கா? ஏய், காலை என்ன இங்கே வச்சுக்கிட்டு காலை தூக்கி தூரத்துல போடு.
மாத்து பஸ்லேயே இருக்காத, கள்ளிக்காட்டு பக்கம் கால் எடுத்துருவான்.
பேட்டை கீழே வச்சு.
ஆ
உள்ள வச்சிருக்கானோ பேட்டை.
எல்லாருமே ஒரு பால் டிஃபென்ஸ் ஆடுறீங்க, அடுத்த பால் ஷாட்டுக்கு போறீங்கடா.
மேலேயே தூக்கி வைக்கிறான். பேட்டை கீழே வச்சு.
இது நேர நேரம் போற பால்ரா.
என்ன பண்றமோ அதுல மைண்ட வைடா.
மிஸ் ஆனா இது மிஸ் ஆனாலே மோல்டு தான் ஆகும். ஏன்னா நான் போறதே ஸ்ட்ரெச்சுக்கு தான். அந்த பால் இன்கேஸ் பள்ளத்துல படாத திரும்ப இல்லைன்னா ஸ்டம்பர் தான் போய் போடும்.
எல்லாரோட
முன்னாடி வா, இதுவும் அவுட்டு தான் போல, பட்டுருச்சு போல ஸ்டம்பில்.
இதெல்லாம் தெரியும்டா உங்களுக்கு. ஆனா ஆப்போனன்ட் நீங்க இருந்தா மட்டும் பேட்ஸ்மேனுக்கு அவுட் மறந்து.
வரட்டும் வரட்டும், காலை கொண்டு வரட்டும்.
பால் ஆடிட்டு பாலையும் பாரு.
காலை நிப்பாட்டுறா ஒரே இடத்துல, மாத்தாதடா. ஆ அப்படி காலை நகர்த்தி விளாடு.
ஏய், நேற்று நைட்டு ஒரு கேன்சல்.
திரும்ப ஆனா ஸ்டாண்ட் தப்பாயிட்டு பாரு.
அவனும் சொல்றான், சத்தியமா சொல்றான், உன் பேட்டை பயம் நான் என்ன பண்ற அப்படின்றான்.
காலை அதே இடத்துல வச்சுட்டு பேட்டை மாற்றி மாற்றி விளையாடுறே தவிர காலும் நகர்ந்த மாதிரி தெரியல.
ஏய் அடே, நான் ஒரு 5 மினிட்ஸ்
நான் இருக்கேன் அடுத்த ரவுண்டு, சும்மா இரு.
5 மினிட்ஸா? எல்லாருக்குமே 20 பால் தான் போடுறேன்.
5 மினிட்ஸ்லாம் வேணாம், ஒரு 7-8 பால்.
ஆ விளையாடுவேன், உங்களுக்கு தான்.
ஏய் தம்பி, நீ திரும்ப ஸ்டாண்ட்ஸ்ல திரும்ப போயிட்டல, போனோட மறந்துடுற. கால் இங்க இருந்துச்சா அங்க இருந்துச்சான்னு அதுவே உன் மைண்ட்ல இல்ல. திரும்ப காலை போய் நீ இங்க வச்சுக்கிற, இப்படி வச்சுட்டு எப்படி விளையாடுவ?
இன்னொன்னு காலை நகர்த்தி விளையாடுனா அவன் என்ன நினைச்சுக்கிறான், இந்த காலை மட்டும் தான் நகர்த்தணும் போல. சொல்றது புரியுதுங்களா? இங்கே வேற எப்படி போட்டா இப்படின்றான், மறுபடியும் இப்படி வச்சுக்கிறான். இந்த கால் இப்படி வரவே மாட்டுது.
நிக்காத இடத்துக்கு கால் போகும்டா, மத்த இடத்துக்கு நிக்காத இடத்துக்கு காலை தூக்கி போடலாம்.
கால் போகும்போது இந்த காலை பெண்ட் பண்ணி லெவலா எடுத்துட்டு போய் இந்த காலை எடுக்காத, அவ்வளவுதான்.
போனோம்.
அடி இதுல ஆயிடுச்சு.
நீ கண்டிப்பா லெக் ஒர்க் நிறைய பண்ணணும்டா, ஸ்ட்ரென்த்தே இல்லை.
திரும்ப நீ போனதுக்கு அப்புறம் உன் மைண்ட்ல கால் எங்க இருக்கோ அங்கேயே ஃபிளாட்டா தான் போட்டு ஒரு வாரம்
நீ ஏதோ நான் போறேமேன்றதுக்காக பேட்டை தந்து வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன், அதனால தான் பால் மிஸ் ஆகுது. அவர் வேற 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 இவனுங்களாச்சும் பின்னாடி இருக்கிற கால் தானே நிக்க முடியாம போனானே, நீ ரெண்டு காலே நிக்க மாட்டேங்கிறான்.
பேலன்ஸ் கால்ல பேலன்ஸே இல்ல.
டெய்லி உளுந்தோட சாப்பிடாதுன்னு கேக்குறியா?
ஏ, உளுந்தோட நல்லதுப்பா, பருப்பு வடை.
பருப்பு வடை தான்.
அப்படி நகர்த்தி விளையாடு. காலை கொண்டு வா, பேட்ல படுதோ இல்லையோ காலை கொண்டு வா.
உளுந்த வடை சாப்பிடலாமா? ரொம்ப அண்ணா எல்எஸ்எம் அப்பாங்க எனக்கு தெரிஞ்சு எஸ்மாமா சொன்னா கேட்க மாட்டாங்க. இது வந்து நாங்க அப்பா
ஸ்ட்ரெச்லாம் ஆகும், ஆனா பந்து தான் வராது. வச்சுட்ட பத்தியா? ஸ்டாண்ட்ஸ் மறந்துட்ட பாரு. திரும்ப திரும்ப கால் வர வேண்டிய இடத்துக்கு வராம முன்னாடியே இருக்கு பாரு. இப்படி போய் வச்சிடறடா. இப்படி எப்படி பேட்டிங் ஆடுவ?
லாஸ்ட் 3 பால் உனக்கு.
பேட்டிங் பாரு, ஒழுங்கா போடுறா டேய், பேட்டிங் பாடுறா.
என்ன இங்கிட்டு போற? ஏன்டா பாலுக்கு அங்க போடான்னு இங்கிட்டு வந்துகிட்டு இருக்கிற? ஒய்டா ஒய்டு வாங்கியா?
இது ஏன் போறேன்னா நீ என் கையை பாக்குறியா இல்லைன்றதுக்காக தான் இந்த கட்டரையே போடுறேன்னு.
அதாவது எடுத்து போடும்போது இங்க இங்க இப்படி எடுத்துட்டு போ.
எதுக்கு தெரியுமா பந்தை இங்க அங்க மிஸ் பண்றது? காலை தூக்கி அங்க வைப்பேன் சரியா?
அந்தந்த ஏரியாவுக்கு கால் எடுத்து போ.
இந்த பாலை நீ ஃப்ரண்ட் ஃபுட்டே போடக்கூடாது முதல்ல, அது தெரிஞ்சுக்க. ஏன் தெரியுமா? நீ சும்மா நில்லு. நீ இந்த பால் இப்படி திரும்புகிற பாலுக்கு நீ ஃப்ரண்ட் ஃபுட்டு போட்டீங்கன்னா அது கட்டாயி போயிடும். நீ வெயிட் பண்ணுறியா இல்லையான்றதுக்காக தான் அந்த ரெண்டு பால் போடுறேனே. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா நான் சொன்னேன்றதுக்காக காலை போடணுமே அந்த மாதிரி இருக்கு.
கைய போடணுமே.
பால் வந்து அந்த பால் விளாடு.
தப்பு.
அந்த மாதிரி.
அப்படி ஆடு. ஆமா. அத நேரம் அடிக்காத கொஞ்சம்.
ஆனா கால் மறந்துட்டேன் பாரு.
இப்போ அப்படியே அப்படியே வித்தியை கொண்டு என்ன சொன்னான்? அதுக்கு முன்னாடி என்ன சொன்னான்? கேட்கல. எங்கே ஆடணுமோ அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோமான்னு பாரு. முதல்ல ஆஃப் ஸ்டம்பை கவர் பண்ண வந்த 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 அப்படியே வந்துட்டு இப்போ இப்படி வந்து நின்றுக்கிற. நெக்ஸ்ட் டைம் நல்லாவே தெரியுது. இந்தா. நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட்
ரெஸ்ட்.
ஆமா, 6 பால்.
நெக்ஸ்ட்.
என்னங்களோட சேர்ந்து நிறைய நான் போட்டேன்னு நினைக்கிறேன்டா. கால் டைட் ஆயிடுச்சு. ஏய், சோல்ற பிடிச்சாங்க.
அவ்வளோதான்.
Ball on the leg slip.
ஏய் போன் ஒன்றை தானே இருக்காடி. ஏய்
அண்ணே
அவ்வளோதான்.
சதன் பியா ஃபோன் பண்ணுது. கட் பண்ணிடுறா பியா.
கொடுத்தேன்.
அதை வச்சுக்கிட்டு ஃபீல்டிங் பண்ண முடியலாமா?
ம்.
அண்ணே, தனி ஃபோன் பண்றாங்க.
ऐसा नहीं करेगा.
நீ விளையாட ஃபோக்கஸ் பண்ற தயவு செஞ்சு. டேய், என் பக்கத்துல இது ஃபீல்டிங் பொசிஷன் இல்லைங்கடா. நான்
ஸ்ப்ரெட் ஆகி ஃபீல்டிங் பண்ற மாதிரி இல்லைங்க.
ஆ, அப்படி விளையாடு, நல்லா இருக்கு. ம், அவ்வளோதான். நீ நில்லு ஆடிட்டு. இது ஒன்றும் பண்ண முடியாது. ஆ ஆ.